கர்த்தருக்குள் பிரியமான பரிசுத்த தோழமை ஜீவிதங்களே, பைபிள் இது வெறும் வார்த்தைகள்ல, இது வாழ்க்கை. இளையகுமாரானா இருக்கிற ஒவ்வொரு இளசுகளுக்கும் கர்த்தருடைய வார்த்தை. இளையகுமாரனை போல தகப்பனுடைய சொல்ல கேட்காம தூர தேசத்துக்கு பயணம் பண்ணின என்ன போல நண்பர்களுக்கு இந்த வார்த்தை. ஆமாங்க, தூர தேசத்துக்கு பயணம் பண்ணி போன நம்மளுடைய வாழ்க்கை பார்த்தீங்கன்னா போதை, விபச்சாரம், வேசித்தனம், கொலை, கோபம் இப்படிப்பட்டதான பாவத்துல சூழ்ந்திருக்கு. ஓகேவா? கடைசியில் நம்மகிட்ட இருக்கிற எல்லா ஆஸ்திகளையும் நம்ம விற்று நிர்கதியான ஒரு நிலைமையில நிற்கிறோம், நின்னோம். சாப்பாடு இல்லாம, பன்றிக்கு கிடைக்கும் தவிடு கூட நமக்கு கிடைக்காம அவ்வளவுக்கு பசியினுடைய வேதனையில இருந்தோம். நான் இருந்திருக்கிறேன். ஸ்தோத்திரம். அப்படிப்பட்ட நம்மளுடைய வாழ்க்கை ஒரு உணர்வின் மூலமா, சின்ன ஒரு உணர்வு தான். அந்த சின்ன ஒரு உணர்வின் மூலமாய் இளையகுமாரனுடைய வாழ்க்கையும் திசை திருப்பப்படுது. அதுபோல என்னுடைய வாழ்க்கையும் திசை திருப்பப்பட்டது. ஆமா, என்னுடைய தகப்பனுடைய வீட்டை நோக்கி பார்த்தேன். ஆ, என்னுடைய தகப்பன் என்னை மன்னிக்கிற குணம் உடையவர். அது மட்டுமல்லாமல் என்னுடைய தகப்பனுடைய வீட்டில் வேலைக்காரர்கள் முதற்கொண்டு அருமையா வாழ்ந்தார்களே, ஆனால் தகப்பனுடைய சொல் பேச்சு கேட்காம நான் இப்படி ஊதாரித்தனமா வாழ்ந்துட்டேனே அப்படிங்கிறதா நினைச்சு மறுபடியும் என்னுடைய அப்பா வீட்டுக்கு போவேன், அவர் என்னை அன்போடு சேர்த்துக் கொள்வார் அப்படிங்கிறத உணர்வு உணரணும். இளையகுமாரனும் உணர்ந்தான், நானும் அங்கு உணர்ந்தேன். மீண்டும் தகப்பன் வீட்டுக்காக போனேன். ஆனால் இதுல என்ன தெரியுமா, என்னுடைய தகப்பன் எனக்காக வாசல் அருகே காத்திருந்திருக்கிறாரு. நான் தூரத்துல வர்றதை பார்த்து என்னுடைய அப்பா வேகமா வந்து என் மகனே என்று கட்டி அணைத்தார். ஆமாங்க, ஏசப்பாவும் என்னை அப்படிதான் கட்டி அணைச்சார். பாவியாய் துரோகியாய் சத்துருக்களாய் வாழ்ந்த என்ன அவர் பக்கம், ஆண்டவரே நான் உம்முடைய பிள்ளை ஆண்டவரே, தெரியாம பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது சொல்லி அவர் பக்கமா நான் திரும்பும்போது மனம் மாறும் பொழுது அவர் என்னை வாடா மகனே அப்படின்னு சொல்லி கட்டி அணைத்து முத்தம் கொடுத்து எனக்கு பெரிய ஒரு விருந்து பண்ணினார். நானும் பாஸ்டருடைய பையன்தான். ஞானஸ்நானம் எடுத்து அபிஷேகம் பண்ணப்பட்டு கர்த்தருடைய பந்தியையும் அனுசரிச்சிருக்கிறேன். ஆனால் எங்கள் வீட்டில் இந்த கடன் பிரச்சனை அதிகமாக இருந்ததுனால, கடன்காரங்களுடைய தொல்லை அதிகமாக இருந்ததுனால நான் என்ன பண்ணிட்டேன்னா, ஏசப்பா தான் இந்த கடன் பிரச்சனைக்கெல்லாம் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேலே பலியை போட்டுட்டு நான் பின்மாற்றம் அடைஞ்சிட்டேங்க. அதில் தான் போதை பழக்கம், எல்லா பழக்கங்களும் பாவ பழக்கங்கள் அனைத்தும் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இப்படி இருக்கும் பொழுது ஒரு கட்ட சூழ்நிலையில மனசு உடஞ்சு போய் சாகுறது தான் வழி அப்படிங்கிறதா நினச்சிட்டு இருக்கும்போது தேவன் மறுபடியும் என் மீது இரக்கம் வைத்து அவருடைய அன்பை மறுபடியும் எனக்கு செலுத்த ஆரம்பிச்சாரு. மறுபடியும் என்னை கூப்பிட்டார், வா மகனே அப்படின்னு. இளையகுமாரன் எப்படி அவங்க அப்பா கட்டி இது தூரத்துலேருந்து வேகமா ஓடியாந்து இவனை கட்டி அணைச்சது போல எனக்கும் இருந்தது. அவர் என்னை கட்டி அணைச்சார், மறுபடியும் என்னை மன்னித்தார். நான் அங்கே ஒன்னே ஒன்று நினச்சேங்க, தேவன் என்னை மன்னிப்பார் அப்படிங்கிறத நினச்சேன். அதே மாதிரி என்னை மன்னிச்சார். அவருடைய அன்புக்குள்ளாக என்னை கொண்டு சென்றாருங்க. அதுக்கப்புறம் எப்படி இளையகுமாரனுக்கு ஒரு பெரிய ஒரு விருந்தை ஆயத்தம் பண்ணாரோ, அதுக்கப்புறம் கர்த்தர் என்னையும் அவருடைய திருவிருந்துக்கு ஆயத்தம் பண்ணார். மறுபடியும் அவருடைய சரீரத்தையும் அவருடைய ரத்தத்தையும் நான் புசிக்கத்தக்கதா எனக்கு ஒரு கிருபை கொடுத்து இன்னைக்கு ஊழியர் அப்படிங்கிற ஒரு மேன்மையான ஒரு பொறுப்பை எனக்கு கொடுத்திருக்கிறார். அதனால என்ன போல யாராவது பாஸ்டருடைய பையனா இருந்து என்ன போல யாராவது பின்மாற்றம் அடைஞ்சிருந்தீங்கன்னா கவலைப்படாதீங்க நண்பர்களே, உடனே வாங்க. நம்மளுடைய ஏசப்பா நமக்காக காத்திருக்கிறார். நம்ம தூரத்துல வர்றத அவர் காத்திருக்கிறார். விடிய உடனே வர்றாரு, வந்து கட்டி அணைச்சு நம்மளை முத்தம் கொடுத்து மறுபடியும் புதிய மனுஷனா மாத்துறாரு. ஆகவே மனம் திரும்புவோம். நம்மளுடைய அப்பா நம்மளை மன்னிக்கிறாருங்க, மன்னிக்கிறார், மன்னிக்கிறார். ஆகவே பரிசுத்த தோழமை ஜீவிதங்களே, மன்னிக்கும் நம்மளுடைய தேவனிடத்துல மறுபடியும் வாருங்கள். இன்னும் நம் வாழ்க்கை பிரகாசமானதாய் மாறும். ஆகவே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.